Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெஜிடபிள் ரைஸ் எப்படி ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. குக்கர் சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நான் கீயும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி புலாவெல்லாம் செய்யும்போது நம்ம கண்டிப்பாக வந்து ஆயில் கூடவே கீயும் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆயில் சூடான உடனே அதில் வந்து ஹோல் கரம் மசாலாவுக்கு தேவையானது எல்லாமே நான் ஆட் பண்ணுறேன். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமே ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து சாம்பார் ஆனியன் வந்து ஒன்று பாதியமாக தட்டிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்திருக்கேன். அதை மட்டும் தட்டிட்டு அதை ஆட் பண்ணும்போது அது ஃப்ரை ஆகிட்டு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் நம்ம ரெகுலராக போடுற மாதிரி பெரிய சைஸ் ஆனியனை வந்து ஒன்று அது ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரணும். அதுக்கப்புறமே நான் வந்து டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் டொமேட்டோவை நான் ஒன்று எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டு வதக்கும்போது டொமேட்டோவும் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ அதில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் கூடவே வந்து பச்சை மிளகாவும் போட்டு நான் அரைச்சிருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்க போகிறேன். நமக்கு என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் கிடைக்குதோ அது எல்லாமே ஆட் பண்ணலாம். இதில் நான் வந்து ஒரு minimum seven to eight vegetables நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி நிறையா விட்டமின்ஸ் நமக்கு வந்து எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மேக்ஸிமம் வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா அப்படி வதக்கி விட்டதுக்கப்புறமே மசாலா பவுடர் போட்டுக்கலாம். அதில் வந்து டர்மரிக் பவுடர் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு தனியா பவுடர், இது வந்து சும்மா கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணோம்னா போதும், ஃப்ளேவருக்காகத்தான். இப்போ இதில் வந்து ஸ்பெஷலாக நான் ஆட் பண்ணுறது வந்து இந்த அன்னபூர்ணா பிராண்டில் இருக்க பிரியாணி மசாலா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிற வெஜிடபிள்ஸில் சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து வேகனா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா குக்கரில் வந்து வெயிட் போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். அப்போ எல்லாமே ஈவனாகவே குக் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஈவனாக குக் ஆகிருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ரெண்டு விசில் விட்டதுக்கு அப்புறமே ஸ்டீம் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுடணும். அப்படியே விட்டுட்டோம்னா அந்த தம்மில் ஓவர் குக் ஆகிடும். அதனால் வந்துட்டு ஸ்டீம் ஃபுல்லாக நான் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமே இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு திக்கான கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கூடவே புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸும் ஆட் பண்ணிட்டேன். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ரைஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நல்லா ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு டம்ளர் ரைஸ்னால் ஒன் அண்ட் ஆஃப் டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். இப்போ தண்ணி பாதியும் தேங்காய் பால் பாதியுமா நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்ப ரிச்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி ரைஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அளவு பார்த்தீங்கன்னா தண்ணி பாதியும் தேங்காய் பால் பாதி அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நாலு டம்ளர் தண்ணி அப்படின்னா அதில் ரெண்டு டம்ளர் தண்ணியும் ரெண்டு டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமே அதிலே வந்து பேலன்ஸ் இருக்கிற புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து நெய்யும் மேலே விட்டுட்டு குக்கர் மூடிடலாம். குக்கர் வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட போகிறது இல்லை இன்றைக்கி. நான் வெயிட் போட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டு தம்மில் வைக்க போகிறேன். அந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னாவே போதும், ரைஸ் சூப்பராக குக் ஆகிடும். ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு அப்புறமே ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறமே நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணணும். அப்போ ரைஸ் வந்து சூப்பராக குக் ஆகிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த வெஜிடபிள் ரைஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.